புண்ணிய பூமியாம் தமிழகம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர் உண்டு. உலகத்திலே ஒரு மொழியை அந்த மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் எதை உயர்த்தி பேசுகின்றனவோ அந்த அடிப்படையிலே பிரிக்கிறார்கள், அந்த மொழியுடைய வளத்தை சொல்கிறார்கள் என்று பார்த்தால் தமிழிலே மிகச்சிறந்த இலக்கியங்களாக பக்தி இலக்கியங்கள் இருக்கின்றன. ஆகவே தமிழுக்கு பக்தி மொழி என்று பெயர். தேவாரம், திவ்ய பிரபந்தம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம் தமிழிலே பக்தி இலக்கியங்கள். சங்க இலக்கியத்திலே திருமுருகாற்றுப்படையை சொல்கிறோம். ஆக புண்ணிய பூமியாம் தமிழகத்திலே தொண்டை நாட்டில் அமைந்துள்ள தியாகராஜர் சன்னதிகளுள் ஒன்று இந்த கச்சபேஸ்வரர் திருக்கோயில். தமிழகத்தில் பிறந்திருக்கவே புண்ணியம் பண்ணிருக்கணும். எப்படி காசியை சொல்கிறோமோ அதை போல தமிழகத்திலே ஞானியர் வாழ்ந்த நாடு என்று மகாகவி பாரதி சொல்கிறார்.
அத்வைதமும் துவைதமும் விசிஷ்டாத்வைதமும் பின்பற்றப்படுகின்ற ஒரு புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில நம்ம பிறந்திருக்கோம் சொல்றதே நாம் செய்த அதிர்ஷ்டம். இந்த புண்ணிய பூமியிலே பல்வேறு கோயில்கள், இந்த கோயில்கள் எல்லாமே இறை சக்தியை உள் பொதித்து நமக்கு அற்புதங்கள் நடத்தி தரக்கூடிய திருத்தலங்கள். அதுல மிக முக்கியமானதாக தியாகராஜர், அமிர்த தியாகராஜர் இருக்கக்கூடிய கச்சபேஸ்வரர் திருக்கோயில். நடராஜ பெருமாளை சொல்கிற போது மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் ஈரேன் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர்க்கு உயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே, வேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே என்று நடராஜ பத்து பேசுகிறது. thirukatchur கச்சபேஸ்வரர் மருந்தீஸ்வரர் திருக்கோயிலை அந்த வகையிலே ஜெயா தொலைக்காட்சி தன்னுடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே பக்தர்களுக்காக படம் பிடித்து காட்டுகிறது. மகாவிஷ்ணுவான திருமால் கச்சப வடிவத்திலே வந்து சிவபெருமானை இத்தலத்திலே வழிபட்டார். அது என்ன கச்சப வடிவம் கேட்டா ஆமை வடிவம். திருமால் ஆமை வடிவத்திலே வந்து சிவபெருமானை இத்தலத்திலே வழிபட்டார். ஆகவேதான் கச்சப ஊர் என்று இந்த ஊருக்கு பெயர். இது மக்களுடைய வழக்கிலே நாளடைவிலே கச்சூர் என்று மாறிற்று. நம்முடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே நான் அன்பர்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறேன், எந்த எந்த திருத்தலங்களில் இறைவன் சுயம்புவாக தோன்றியிருக்கிறானோ அந்த திருத்தலங்களை விட்டு விடாதீர்கள். சுயம்பு வடிவமாக இறைவன் தோன்றியிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் இறைவனுடைய ஆற்றல் பிரவாகமாக பொங்கி வெளிப்படுகிறது.
அந்த திருத்தலங்களை தரிசிப்பதனால் நம்முடைய உடலும் உள்ளமும் புனிதமடைகிறது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு ஊர் எனக்கு அடையாளம் காட்டுங்கோடைன்னா இந்த thirukatchur. அதற்காகத்தான் இந்த கோயிலை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இந்த thirukatchur திருத்தலத்திலே சுவாமி சுயம்புவாக இருக்கிறார். மேற்கு பார்த்தபடி சுவாமி இருக்கிறார். இப்ப நமக்கு முக்கியமான ஒரு கேள்வி உண்டு. இந்த கோவிலை வந்து ஒரு shivan கோவிலாக இருந்தால் பாடல் பெற்றிருக்கான்னு கேட்போம். அதுவே பெருமாள் ஆலயமாக இருந்தால் மங்களாசாசனம் ஆயிடுத்தான்னு கேட்போம். இது shivan உடைய கோவில், அப்ப தேவார பாடல் இந்த கோவில் மீது இருக்கிறதா என்று பார்த்தால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருநூத்தி எழுபத்தி நாலு இல்லையா? அதுல இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்தலமா இந்த கோவில் இருக்கு. தேவார பாடல் பெற்ற தலம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்தார்கள். அப்போது மத்தாக பயன்பட்டது மந்திரமலை. நமக்கு தெரியும், மந்திரமலை தான் மத்தாக பயன்பட்டது. அந்த மந்திரமலை கடலிலே அழுந்த துவங்கியது. இப்போ தேவர்கள்லாம் கலக்கமடைந்தார்கள். மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார்கள். அப்ப மகாவிஷ்ணு என்ன பண்ணினார்னா கச்சப வடிவம் எடுத்தார், அதாவது ஆமை வடிவம் எடுத்தார். இந்த மந்திரமலையை தாங்குவோம் என்ற எண்ணம் கொண்டார். அதற்காக இந்த ஆமை வடிவத்திலே இந்த தலத்திற்கு வருகிறார். ஒரு தீர்த்தம் உண்டாக்குகிறார் பெருமாள். அந்த தீர்த்தத்திலே நீராடுகிறார். shivan ஐ வேண்டுகிறார், இந்த மலையை தாங்கக்கூடிய ஆற்றலை எனக்கு தா இறைவா என்று shivan ஐ வேண்டுகிறார். அந்த ஆற்றல் சிவபெருமான் அருள்கிறார். ஆகவேதான் இந்த தலத்து shivan உக்கு கச்சபேஸ்வரர் என்ற பெயர். இந்த தலத்திற்கு thirukatchur என்ற பெயரும் ஏற்பட்டது. இங்கே சுவாமி மேற்கு திசை பார்த்து இருக்கார். அம்பாளுடைய திருக்கோலம் எந்த திசை நோக்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். கச்சபேஸ்வரர் திருக்கோயில் அம்பாள் அஞ்சனாட்சி. அஞ்சனாட்சி தெற்கு நோக்கி அருள்வாளிக்கிறாள். தனி சன்னதியிலே அருள்வாளிக்கிறாள். அஞ்சனம்னா என்ன? அஞ்சனம்னா கண். ஆகவே தன் மக்களை கண்போல் காப்பதால் இந்த அம்பாளுக்கு அஞ்சனாட்சியின் பெயர். எப்படி மதுரைன்னு சொன்ன உடனே மீனாட்சின்னு சொல்றோம். மீன் போன்ற கண்களை உடையவள்.
அவருடைய பார்வை பற்றால் உயிர்களுக்கு மோட்சம் உண்டு. அதே போல இங்கே அஞ்சனாட்சி, யாருடைய ஆட்சி நடக்கிறது? அஞ்சனாட்சி நடக்கிறது. தன்னுடைய மக்களை கண்போல் காக்கிறாள். ஒரு தெய்வத்தினுடைய முக்கியமான ஒரு ஆட்சி தன்னுடைய மக்களை கண்போல் காப்பது, அதை அஞ்சனாட்சி செய்கிறாள். விஷ்ணுவுக்கு சிவபெருமான் அனுக்கிரகம் புரிந்த அருள் செய்த தலம் இந்த தலம். அவருக்காக இந்த தலத்திலே தியாகராஜராக அஜபா நடனம் ஆடி காட்டியுள்ளார். எனவே இந்த தலம் உபயவிட தலங்களிலே ஒன்றாக கருதப்படுகிறது. என்னறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் ஆருக்கு உரைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. இந்த இடத்திலே தியாகராஜராக அஜபா நடனம் ஆடி காட்டியிருக்கார். அப்படி ஒரு அற்புதமான தலம் இந்த தலம். உற்சவராக ஒரு சிறு தொட்டிக்குள் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார் தியாகராஜர். அவருக்கே திருவிழாக்கள் நடக்கிறது. அவருக்கே அவரது பெயரிலேதான் இந்த தலம் அழைக்கப்படுவதும் சிறப்பு. அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழிலே தலத்து murugan ஐ குறித்து பாடியுள்ளார். murugan உடைய பெருமைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். murugan உடைய பெருமைகளை சொன்ன அற்புதமான ஒரு அருளாளர் அருணகிரிநாதர். இந்த shivan உக்கு மருந்தீஸ்வரன் ஒரு பேரு. ஏன் அப்படின்னா இந்திரனுடைய வியாதியை குணப்படுத்தியதனால், இந்திரனுக்கு மருந்து கொடுத்தவர் என்பதனால் shivan உக்கு மருந்தீஸ்வரன் என்ற பெயர். மருந்தீஸ்வரர் திருக்கோயில் அம்மனின் திருநாமம் இருள் நீக்கிய அம்பாள். shivan அஸ்வினி தேவர்களிடம் இருந்து இந்த மருந்து இருந்த இடத்தை அவன் காட்டினான். அஸ்வினி தேவர்களுக்கு காட்டிய போதும் அவர்களால எது சரியான மருந்துன்னு கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் குழம்பி போனார்கள். சிவபெருமான் அந்த மனநிலையை கண்டு இரக்கம் கொண்டார். இந்த அம்பாள் என்ன செய்கிறாள்? மூலிகையின் மீது ஒளியை பரப்புகிறாள். அதனை சூழ்ந்திருந்த இருளை அகற்றி அந்த மூலிகைகள் கண்ணுக்கு தெரியுமாறு அம்பாள் செய்தாள். இருள் நீக்கியதால் அவள் இருள் நீக்கிய அம்பாள். அந்த மூலிகைகளை வெளிச்சமாக அவள் காட்டினாள். அதனால்தான் அம்பாளை இருள் நீக்கிய அம்பாள் என்று அழைக்கிறார்கள்.
பிராகாரத்திற்கு வருகிறோம். எந்த ஒரு திருக்கோயிலுக்கு சென்றாலும் இந்த பிராகாரத்தை வலம் வருதல் என்பது மிக முக்கியம். பிராகாரத்திலே இருக்கக்கூடிய சன்னதிகளை வழிபடணும். சிலருக்கு பழக்கம் நேர போய் மூலவரை வழிபட்டு விட்டு திரும்பி விடுவது என்ற ஒரு பழக்கம். எந்த ஒரு கோயிலுக்கு சென்றாலும் அந்த கோயிலிலே இருக்கக்கூடிய மூலவர் வழிபாட்டோடு நிறுத்திடக்கூடாது. பிராகாரத்தை வலம் வர வேண்டும். சன்னதிகளில் குடியிருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடணும். கோஷ்ட தெய்வங்களையும் வழிபடணும். சுந்தரர் இந்த தலத்து சிவனை மாலை மதியே மலை மேல் மருந்தே என பாடுகிறார். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் இது. தாளமூல விநாயகர் தனி சன்னதியிலே இருக்கிறார். விநாயக பெருமானிடம்தான் ஔவையார் வேண்டிக் கொண்டாள், தான் தமிழிலே சிறந்து வர வேண்டும் என்று ஔவை வேண்டிக் கொண்டாள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவை கேட்டாள். அதை போல இந்த விநாயகரை நீங்கள் வழிபட்டு கலைகளிலே புகழ்பெற்று சிறக்கலாம். தியாகராஜருக்கு சித்திரை பிரம்மோற்சவ பெருவிழா கொண்டாடுகிறார்கள் இங்க. சரி, இந்த கோவிலுக்கு எப்படி போறது நாம அப்படின்னா, செங்கல்பட்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் இருக்கு. சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு போகணும், அங்கிருந்து இந்த கோவிலுக்கு போயிடலாம். இந்த திருத்தலத்தில் சுவாமிகிட்ட வேண்டின்றால் நமக்கு பல்வேறு நன்மைகள் உண்டாகின்றன. தீராத நோய்கள் இருக்கு, நான் தீர்வதற்கு யாரை சென்று வழிபடுவது என்று நினைக்கக்கூடியவர்கள் thirukatchur கச்சபேஸ்வரர் மருந்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்லுங்கள். தீராத வியாதிகளை மருந்தீஸ்வரர் தீர்த்து தருகிறார். வாழ்க்கையிலே சொல்ல முடியாத துன்பங்கள் சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள் அந்த துன்பம் விலக இங்கு உள்ள இறை உருவங்களை நீங்கள் தரிசிக்கலாம். கருணை கடலான அம்பாள் இருக்கிறாளே, அவளிடம் வேண்டிக் கொண்டால் நம்முடைய கிரக தோஷங்களெல்லாம் நீங்கும். வேயூரு தோழிபங்கன் விடம் உண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உடமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே அடியாரவர்க்கு மிகவே என்று ஞானசம்பந்தருடைய பாடல் கோளறு பதிகம். சிவபெருமானை வேண்டினால் எல்லா வகையான கிரக தோஷங்களும் நவக்கிரக தோஷங்களும் விலகும்.
இங்கே உள்ள அம்பாளிடம் வேண்டிக் கொண்டாலும் கிரகதோஷங்கள் அனைத்தும் நீங்கும். சிலருக்கு கண்கள்ல பிரச்சனை இருக்கும். எனக்கு கடுமையான கண் நோய் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த கண் நோய் நீங்குவதற்கு இங்கே பரிகார ஸ்தலமாக இந்த தலம் இருக்கிறது. குறையாத ஒரு வாழ்க்கை, குறைவில்லாத வாழ்க்கை வேணும்னா இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டு பாருங்கள். இந்த மண்ணை விவசாய நிலங்களிலே இட்டால் பயிர்கள் செழித்து வளரும் என்று இந்த மக்கள் நம்புகிறார்கள். நாமும் thirukatchur சென்று கச்சபேஸ்வர பெருமானையும் அஞ்சனாட்சி அம்பாளையும் வழிபட்டு நோயற்ற வாழ்வை பெறுவோம். ஜெயா தொலைக்காட்சி நமக்காக இத்தகைய கோயிலை படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அத்துறை பேருக்கும் நன்றி சொல்லி சிவனுடைய பாதங்களை பணிவோம்.